ஆன்மீகம் என்பது போர் வீரர்களுக்கானது, எளிய மனிதர்களுக்கானது அல்ல. அதன் மூலம் நாம் நமக்குள்ளே இருக்கிற அக இருளுக்குள் நுழைந்து அதில் இருக்கும் காமம், குரோதம் போன்ற எதிர்மறை உணர்ச்சிகளை எதிர்கொண்டு மீண்டு வரும்போது தான் ஒருவர் முழுமையான ஆன்மீக நிலையை அடைவார். அதை ஞானம், வீடு பேறு இப்படின்னு ஒவ்வொரு மரபும் வெவ்வேறு பெயரில் குறிப்பிடுறாங்க. ஆனால் எல்லோருக்கும் அது ஒப்பானது கிடையாது. எல்லோருமே அந்தளவு முயற்சி செஞ்சு தீவிரமாக எதையும் செய்யறது கிடையாது. நம்மில் பலரும் பார்த்திங்கன்னா எளிய லௌகீகவாதிகள் தான். நம்மளுக்கு தினசரி வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை எதிர்கொள்கிறதுக்கே நேரம் சரியில்லை, இப்போ போத மாட்டேங்குது. இந்நிலையில் ஆன்மீகத்தில் முழுமையான ஈடுபாட்டோட ஈடுபடுவதெல்லாம் எல்லோருக்கும் சாத்தியம் கிடையாது. இதில் தவறு எதுவும் கிடையாது. ஒருத்தர் பொய்யா போலியா வேஷம் போடுறதை காட்டிலும் உண்மையாக தான் இவ்வளவுதான், என்னுடைய திறன் இவ்வளவுதான், இதற்கு மேலே என்னால் முடியாதுங்கிற புரிதல் இருந்து அதற்கேற்றபடி உண்மையாக இருந்தாலே அதுவும் ஒரு விதத்தில் ஆன்மீகம்தான். ஏன்னா ஆன்மீகம்ங்கிறது ஒரு நிம்மதியான, நிறைவான, குழப்பங்களற்ற தெளிவான மனநிலை, உணர்வு நிலை. அது வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்வதல்ல, வாழ்க்கையை மேலும் சரியாக வாழ கற்றுத்தருவது. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறோம்னா, நம்ம லௌகீகத்தை பிடிச்சிக்கிட்டு அப்பப்போ நம்மளுக்கு உயவு எண்ணெய் போல சிக்கல்கள் ஏற்படும் போது ஆன்மீகத்தை நாடி அதன் மூலம் ஒரு நிம்மதியையும் நிறைவையும் பெறுறோம். அப்புறம் என்ன ஆகும், திருப்பியும் வேறு புது பிரச்சனை வரும், திருப்பியும் ஆன்மீகத்தை தேடி ஓடுவோம். இப்படி தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உடனடியாக எல்லாருமே மாற முடியாது, மாற்றங்கள் நீண்ட காலம் எடுக்கும். தனி மனிதர்கள் தங்களுடைய தேவை என்னன்னு பொறுத்து அதற்கேற்ப தங்களை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்தி கொண்டாலே போதுமானது. ஸோ இதன் அடிப்படையில் நான் எழுதி வரும், நான் பேசி வரும் பல விஷயங்கள் பலருக்கும் ஒவ்வாமையை தரலாம். அது சிக்கலானதாக, குழப்பமானதாக இருக்கலாம். இவ்வளவு தீவிரமாக ஆழமாக செயல்படணுமான்னு அப்படின்னு கேள்விகள் எழலாம். ஸோ அவர்களுக்காக எளிய விதத்தில் அவர்களுக்கு ஆறுதல் தரும் வகையில் அவ்வப்போது சில புரிதல்களை தரலாம் என்று இருக்கிறேன். ஏன்னா ஆன்மீகம்ங்கிறது எல்லோருக்குமே உரியது, ஒரு சிலருக்கு மட்டும் உரியது கிடையாது. ஆன்மீகவாதிங்கிறவங்க ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்துட்டு மலை மேலே நின்றுக்கிட்டு பிரசங்கம் பண்ணுறவங்க கிடையாது. அவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அகங்காரிகளாக இருப்பாங்க, போலியான ஆன்மீகவாதிகளாக தான் இருப்பாங்க.
மேல் சராதுஷ்ட்ரா இவ்வாறு பேசுகிறான்ல, நீட்சே என்ன சொல்வார் அப்படின்னா, அந்த ஜராதுஷ்ட்ரா என்பவர் 30 வருடங்களுக்காக மக்களோட மக்களாக வாழ்ந்துட்டு அவர்களிடமிருந்து விலகி மலைக்கு சென்று காடுகளில் தனியாக இருந்து 10 வருடங்கள் கழித்து தன்னுடைய ஆன்மீக அனுபவத்தை முழுமையாக அதில் ஈடுபட்டதுக்கு அப்புறம் தன்னுடைய ஞானத்தின் சுமை தாழாமல் கீழிறங்கி மக்களுக்கு உதவும் பொருட்டு மக்களில் ஒருவராக இருக்கும் பொருட்டு வருவார். உண்மையான ஆன்மீகவாதி அப்படித்தான் இருப்பான். நீங்கள் யார் வேணாலும் கவனித்து பார்க்கலாம். புத்தர், இயேசு இவங்க எல்லாருமே தன்னை வந்து எந்த விதத்துலையும் சிறப்பானவராக கருதி கொள்ளலை. ஒருத்தன் மற்றவர்களிடம் தான் உயர்ந்தவன், மேலானவன் அப்படிங்கிற எண்ணம் கொண்டிருந்தான்னா அவன் ஆன்மீகவாதியே கிடையாது. உண்மையிலே அவனுக்குள்ளே இருக்கிறது அகங்காரம். ஆன்மீக அகங்காரங்கிறது இருக்கிறதுலையே மிகவும் கொடுமையானது. ஏன்னா அதன் மூலம் என்ன பண்ணுறாங்கன்னா மற்றவங்களை அதிகாரம் செலுத்துகிறாங்க. இப்போ ஒரு அரசியல்வாதி அதிகாரம் செலுத்தினா கூட ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா காலம் காலமாக யாராலையும் அதிகாரம் செலுத்திட்டு வர முடியாது. ஒரு சர்வாதிகாரி கூட அவன் இறந்துட்டான்னா அவனுடைய சர்வாதிகாரம் முடிவுக்கு வந்துடும். ஆனால் ஆன்மீகவாதிகள் மேற்கொள்ளும் அதிகாரம் வந்து அவங்க காலத்தையும் கடந்து இருக்கும். அதனால் இதை வந்து தனி மனிதர்கள், எளிய மனிதர்கள் புரிந்து கொள்ளணும். அந்த மாதிரியான மனிதர்களை அணுகாமல் இருப்பது நல்லது. ஏன்னா அவங்க வந்து தங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையும் நம்ம மேலே சுமத்திடுவாங்க. தங்களுடைய வாழ்க்கைக்காக மற்றவர்களோட வாழ்க்கையை திருடி அவர்களோட பணத்தை, நேரத்தை, எனர்ஜியை சுரண்டி வாழ்வாங்க. அது தங்களை ஆன்மீகவாதியாக வேற முன் வச்சிக்கும் போது அவங்கள எதிர்கொள்வது வந்து எளிதாக இருக்காது. ஸோ இந்த போலிகளை, இந்த பொய்யர்களை புரிந்து கொண்டு அவர்களிடமிருந்து விலகி இருந்தோம்னாலே நம்முடைய வாழ்க்கை நிம்மதியாக, நிறைவாக இருக்கும். இதன் அடிப்படையில் எளிய மனிதர்களுக்கு, ஆன்மீகத்தில் தீவிரமாக ஈடுபடுவதில் ஆர்வம் இல்லாதவர்களுக்கு, அதற்கான தேவை இல்லாதவர்களுக்காக ஸோ அவ்வப்போது சில எளிய வரிகளை முன்வைத்து ஆன்மீகம்ங்கிறது எப்படியெல்லாம் பார்க்கலாம். உண்மையில் வந்து சொல்லணும்னா நம்ம வாழ்க்கையை வந்து வெவ்வேறு புதுவிதமான கோணங்களில், பார்வைகளில் பார்க்க கற்றுக்கிட்டாலே நம்முடைய மனம் விரிவடையும். மனம் விரிவடைகிறது தான் ஆன்மீகத்தின் ஒரு விளைவு. ஏன்னா அப்போ வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளாத விஷயங்களையும் நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். நாம் முரண்படும் விஷயங்களையும் அக்செப்ட் பண்ணிக்க முடியும். அது வந்து நவீன காலத்தில் மிகவும் அவசியம். ஏன்னா இன்றைய வாழ்க்கை மிகவும் சிக்கலானது. நம்முடைய பண்பாடு மரபை தவிர பலவிதமான பண்பாடு, மரபு, வாழ்க்கை முறைகள் எல்லோருக்குமே அறிமுகமாயிட்டிருக்கு. அதனால் நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோமோ, புரிஞ்சிக்கிறோமோ, அவற்றை நம் வாழ்வில் செயல்படுத்துகிறோமோ, அந்த அளவு நம் வாழ்க்கை சிக்கல்களின்றி சிரமங்களின்றி இயங்கும். அதன் அடிப்படையில் ஆன்மீகமும் ஆறுதலுங்கிற தலைப்பில் என்னுடைய புரிதல்களை நான் அவ்வப்போது முன்வைத்துக் கொள்கிறேன். ஆர்வம் இருப்பவர்கள் அவற்றை மட்டுமே வாசித்து வந்தாலே, பார்த்து வந்தாலே போதும்.